நம்முடைய மரியாதைக்குரிய சார் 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 ஆட்சியர் மரியாதைக்குரிய அபிலாஷா கபர் அவர்களை உங்களின் பலத்த கரகோஷங்களுக்கிடையே வருக வருக என வரவேற்கிறோம்.
இந்த நிகழ்ச்சியினுடைய தலைவர் நல்லாசிரியர் சந்தியாக அவர்களையும், மாவட்ட செயலாளர் தமிழ்நாடு அறிவியல் இயக்கம் காந்தி அவர்களையும், இங்கே பரமக்குடியினுடைய வட்டாட்சியர் திருமதி சாந்தி அவர்களையும், இங்கே வந்து சென்ற நகர்மன்ற தலைவர் சேது கருணாநிதி அவர்களையும், சட்டமன்ற உறுப்பினர் சே முருகேசன் அவர்களையும், இந்த வார்டுடைய உறுப்பினர் இந்த நிகழ்வுக்கு தூணாக இருக்கக்கூடிய நகர்மன்ற உறுப்பினர் வடமலையான் அவர்களையும், உடல்நிலையின் காரணமாக வர முடியவில்லை என்ற செய்தியை சொல்லி அடுத்த நாள் நிகழ்வுக்கு வருகிறேன் என்று சொன்ன டிஎஸ்பி சபரிநாதன் அவர்களையும், வட்டார வளர்ச்சி அலுவலர் கருப்பையா அவர்களையும், இந்த நிகழ்வுடைய நன்றுரையாக இருக்கக்கூடிய வரவேற்பு குழுவுடைய பொருளாளர் ராஜேந்திரன் அவர்களையும், இந்த நிகழ்வுக்கு நாங்கள் அழைத்தவுடன் உடனடியாக வந்த அம்மா சப் கலெக்டர் அம்மா அவர்களையும் இந்த நிகழ்ச்சியின் சார்பாக உங்கள் அனைவரையும் நான் வரவேற்று மகிழ்கிறேன். இந்த நிகழ்வுக்காக காலையிலிருந்து இங்கே வருகை பத்திரிகை நிறுவனர் ஐயா ரெட்டி அவர்களை நாங்கள் வருக வருக என்று வரவேற்கிறோம்.
எங்களுடைய அத்தனை நபர்களையும் சொல்லிக் கொண்டே இருந்தால் நேரங்கள் பத்தாது என்கின்ற அடிப்படையில் எல்லோரையும் வரவேற்றதாக நினைத்து இந்த வரவேற்புரையை சுருக்கமாக சொல்லி அமர்கிறேன். நம்மளுடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் இந்த நிகழ்விலே கலந்து கொள்வதாக இருந்தார். அவருக்கு அங்கே முதலமைச்சருடைய அந்த தமிழ் முதல்வன் திட்டத்தை திறப்பதற்கான இன்றைக்கு ஆயத்த செயல்பாடுகள் இருப்பதால் நான் கண்டிப்பாக இன்று வருகிறேன் அல்லது நாளை வருகிறேன் என்று உறுதியளித்திருக்கிறார். மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். ஆகவே இந்த நிகழ்வு இரண்டாம் ஆண்டு நிகழ்வு என்பது சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மாலை நேரத்தில் உங்களுக்கு திரைப்பட நடிகர்கள் இங்கே சிந்திக்கவும் சிரிக்கவும் வைக்க இருக்கிறார்கள். ஆகவே வரவேற்பிற்கு நன்றி கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக நம்முடைய பரமக்குடியுடைய வட்டாட்சியர் அவர்கள் குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைப்பார். இந்த வார்டினுடைய நகர்மன்ற தீப ஒளியை
Rupees twenty received on PhonePe.
ஏற்றி கௌரவிக்கிறார்கள். வட்டாட்சியர் மரியாதைக்குரிய கருப்பையா அவர்கள். இந்த புத்தக திருவிழா என்பது அடுத்த தலைமுறையை உருவாக்குகிற ஒரு பணியை தேசிய அளவில் துப்பாக்கி சுடும் போட்டியில் முதலிடம் பெற்ற காவலர் மரியாதைக்குரிய ராமலட்சுமி அவர்களுக்கு பலத்த கைதட்டலோடு நம்முடைய சாராட்சியர் அவர்கள் நினைவு பரிசு வழங்கி கௌரவிக்கிறார்கள்.
National level concern.
இன்னைக்கு இந்த புத்தக திரு திருவிழாவில் நீங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். ஆக்சுவலி நான் தமிழில் ட்ரை பண்ணுறேன். So just so first of all this for this second book fair ஃபெஸ்டிவல்காக ரொம்ப ரொம்ப வாழ்த்துக்கள். All the best to all the organisers for this book fair. And I hope with this uh, book fair, a lot of students will get motivated, will get inspiration, and we all, all can uh, make books an important part of our life. So, uh, and I think that uh, particularly in Tamil Nadu and in our Paramakudi, it's really a matter of pride that we are having this second book fair festival in our own division.
மேடம் பேசும்போது பொன்னியின் செல்வனை குறிப்பிட்டு பேசினார்கள். எனவே அந்த பொன்னியின் செல்வன் புத்தகத்தை நம்முடைய வரவேற்புக்குரிய செயலாளர் வழக்கறிஞர் பசுமலை அவர்கள் வழங்குகிறார்கள்.
முனிஜன சகல சுராசுர சன்னுத பாத கிங்கினி.
KAAVAL PAARVAI புத்தகங்களை வழங்குகிறார்.
நிறையா வாய்ப்புகள் கிடைச்சது. வாய்ப்பு அளித்ததுக்கு மிக்க நன்றி தெரிவிக்கின்றேன். புத்தக திருவிழானாலே பார்த்தீங்கன்னா நான் புத்தகம் தான் நடத்துகிறேன். காவல் பார்வைன்றது என்னோட புத்தகம். காவல் பார்வை, தொழில் பார்வை, புனித பார்வை, ஒரு நாலு புத்தகங்கள் நடத்திட்டு வர்றேன். முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா நாங்கள் இலவசமாக தான் அந்த புத்தகத்தை கொடுத்துட்டு வர்றோம். எல்லா புத்தகமுமே விற்பனை பண்ணுவாங்க, நாங்கள் இலவசமாக கொடுத்துட்டு வர்றோம். அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் அறநூறு அரசு பள்ளிகளில் நாங்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்கோம். அரசு பள்ளிக்கு மட்டும் தான் போவோம், இல்லைன்னா அரசு கைடன்ஸ் பள்ளி ஸ்கூலுக்கு மட்டும் போவோம், பிரைவேட் ஸ்கூலுக்கு போக மாட்டோம். போகும்போது யாரு கூட்டு போவோம்னா ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு ஆளை கூட்டு போவோம், காவல்துறையை கூட்டு போவோம். அப்போ அந்த ஏரியாவில் யார் சோசியல் ஒர்க் பண்ணுறாங்களோ அவங்கள கூட்டிகிட்டு போவோம். என்ன காரணம் கேட்டீங்கன்னா, அதை பார்த்து உங்களோட மனசில் வந்து நீங்களும் பீச்சில் இந்த மாதிரி ஏதோ நிகழ்ச்சிகள் பண்ணணும், யாருக்காச்சும் உதவி பண்ணணும் என்ற எண்ணத்துக்காக பண்ணுறது. நேற்று கூட ஒரு நிகழ்ச்சி நாங்கள் பண்ணியிருந்தோம். இந்த முறை அதிகமாக வந்து நம்ம உதவ முடியலை. அடுத்த முறை கண்டிப்பாக உதவிகள் செய்வோம். அன்னைகிட்ட வந்து ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். என் சார்பாக வந்து ஒரு முப்பது பேர்த்து வந்து நினைவு பரிசுகள் பத்து நாளுக்குள்ள ஒரு நாளுக்குள்ள என்னோட சார்பாக முப்பது நினைவு பரிசுகள் கொடுக்குறோம். அதை அவர் யார் வேணாலும் செலக்ட் பண்ணி கொடுத்துக்கலாம். இந்த நிகழ்ச்சி.
அன்பு மாணவ செல்வங்களே, இந்த சிறப்பான ஒரு மிகப்பெரிய ஒரு அரசு விழாவுக்கு இணையாக பரமக்குடியில் நடக்கும் இந்த நிகழ்ச்சிக்கு எங்களை அழைத்த பசுமையான எண்ணங்களை மலை போல் குவித்து வைத்துள்ள எனது அன்பு சகோதரர் பசுமலை அவர்களுக்கு எனது முதல் கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என் உயிர் உள்ளவரை கம்யூனிசமே எனது ஆயுதம், கம்யூனிசம் தான் எனது வாழ்க்கை, கம்யூனிசம் தான் எனது மூச்சு என்று பரமக்குடியில் உலா வரும் எனது அன்பு சகோதரர் திரு ராஜா அவர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்கு உறுதுணையாக இருந்த இந்த வார்டு இந்த வார்டுல உறுதுணையாக இருந்த எனது அன்பு சகோதரர் திரு வடமலையன் அவர்களுக்கு எனது நன்றியை மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். எதை பற்றியுமே கவலைப்படாம எனக்கு பாராட்டு வேணாம், எதுவுமே வேணாம், நான் நிகழ்ச்சி நடத்திட்டு நான் பாட்டுக்கு ஓரத்தில் உட்காந்துருக்கப்பா அப்படின்னு சொல்லி ஓரத்தில் உட்கார்ந்திருக்கும் எனது அன்பு ஆசிரியர் திரு சந்தியா அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் மற்ற இந்த நிறைய பேர் விட்டு போயிருக்கலாம், ஆனால் அனைவரும் மன்னிச்சுக்குங்க. இதுல ஒரு உங்களுக்கு ஒரு வித்தியாசமான விஷயத்தை சொல்றேன்.